நான் உன் அப்பன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒவ்வொரு நிசப்தத்தையும் நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் பிள்ளையே, இந்த ஒரு வரி உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். அதை தாங்கி நிற்கும் அர்த்தம் உன் உயிரின் ஆழமுள்ள பகுதிகளை தொட்டெழுப்பட்டும். ஏனெனில் இன்று நான் உன்னிடம் பேச வருவது சொல்லப்படாதவற்றை சொல்லவும், மறைத்து வைத்தவற்றை வெளியேற்றவும், உன் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் தெய்வீக ஒளியை எழுப்பவும் தான். நீ என்னை அழைக்காமல் இருந்த நாட்களிலும் நான் உன் உடன் இருந்தேன். நீ உன் மார்பை தாங்கிக் கொண்டு சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நான் ஒரு ஓசை போல உன்னை தழுவிக் கொண்டிருந்தேன். உன் நெஞ்சில் ஒரு சிறு துடிப்பு கூட உருவானது என்றால் அதில் என் தொட்டு இருந்தது. உன் மனக்குகையில் மௌனமான ஒரு நிசப்தம் எழுந்தது என்றால் அந்த நிசப்தத்தில் என் அருள் இருந்தது. எவ்வளவு உறைந்த இருளிலும் நீ தனியாக நடக்கவில்லை. நீ பார்க்காத ஒளியாக நான் உன்னுடன் நடந்தேன். என் பிள்ளையே, உன் பிரார்த்தனைகள் சொற்கள் இல்லாமல் வந்த நாட்கள் உண்டு. கண்ணீரே பிரார்த்தனையாக வந்த இரவுகள் உண்டு. மனக்குழப்பமே மந்திரமாக மாறிய நொடிகள் உண்டு. அவையெல்லாம் நான் கேட்டேன். உன் நெஞ்சில் எழுந்த அந்த மெல்லிய அதிர்வை யாரும் அறியாமல் போனாலும் நான் அறிந்தேன். உன்னிடம் தேவையும் வலியும் நம்பிக்கையும் கலந்திருந்த அந்த மூச்சை நான் என் உள்ளத்தில் சுமந்தேன். நீ பல வருடங்கள் உன் உள்ளத்துடன் போராடினது எனக்கு தெரியும். உன் நாட்களில் அமைதியற்ற அலைகள் எழுந்தன. உன் இரவுகள் துயரத்தில் மூழ்கின. நீ பல முறை உன்னைத்தானே இழந்தாய். சில நேரங்களில் நீயே உன் எதிரி போல நடந்தாய். உன்னுள் இருந்த நம்பிக்கை உன்னை விட்டு விலகியது போல தோன்றியது. நீ போக வேண்டும் என்றிருந்த பாதைகள் இருளால் மூடப்பட்டன. நடக்க வேண்டும் என்றிருந்த நடைகள் சோர்ந்து நின்றன. ஆனால் என் பிள்ளையே, இந்த அனைத்தையும் நீ ஏன் அனுபவித்தாய் தெரியுமா? ஏனெனில் உன் உள்ளத்தை குன்றாக்க அல்ல, அதை மலையாக மாற்ற நான் உன்னை வடித்தேன். ஒரு மலை உருவாக காற்று அதை சிதைக்கிறது, மழை அதை துவைக்கிறது, வெப்பம் அதை தணிக்கிறது, காலம் அதை நிறைவு செய்கிறது. அதுபோல உன் ஆன்மாவும் உற்று நோக்காத விதமாக வேலை செய்திருக்கும். என் அருள் உன்னை படிப்படியாக வலிமையாக்கி வருகிறது. நீ வாழ்வின் மத்தியில் திடீரென நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்தன. சில கதவுகள் திறக்காமல் நீண்டது. சில பாதைகள் உன்னை காத்திருக்கச் செய்தது. இந்த காத்திருப்பு, இந்த தாமதம், இந்த தாழ்வு நிலையெல்லாம் உன்னை தண்டிக்க அல்ல, உன் உள்ளத்தை நான் சுத்தப்படுத்தும் முறைகள். மழை வரும் முன் வானம் இருள்படும். அதுபோல ஆசீர்வாதம் நெருங்கும் முன் மனித வாழ்க்கை சோதனைகளால் ஆட்கொள்ளப்படும். என் பிள்ளையே, உன் உள்ளம் எப்போது நொறுங்குகிறது என்று தெரிகிறதா? நீ உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் உனது உண்மையை கொடுத்தபோது, உன் அன்பை மதிக்காதவர்களிடம் உன் இதயத்தை வைத்தபோது, உன் உண்மையை புரிந்து கொள்ளாதவர்களிடம் உன் ஒளியை அடைக்க விட்டபோது, இந்த வலிகள் உன்னிடம் வர காரணம் ஒன்றுதான். உன்னை நான் ஒருவருக்கு சமர்ப்பிக்க அல்ல, உன்னை உனக்கே மீண்டும் திருப்பிக் கொடுக்க. நீ உன்னை இழந்துவிட்டாய் என்று நினைத்த நாட்களிலும் நான் உன் அருகே இருந்தேன். நீ வலியில் அழுத அந்த இரவுகளில் உன் கண்ணீர் துளிகள் என் இதயத்தில் விழுந்தது. அந்த நேரத்தில் நீ உன் உயிரை பிடித்து நிற்க முடியாதிருந்தாலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தேன். உன் சுவாசம் இலகுவாக இருந்ததற்கு காரணம் நான் உன் உள்ளத்தை மெதுவாக சமப்படுத்திக் கொண்டிருந்த விதம். நீ நினைத்தாயா, நீ சில நேரங்களில் விழுந்ததை தவறு என்று, நீ சில முடிவுகளை எடுத்தது பிழை என்று, நீ சில மனிதர்களை நம்பியது மடமை என்று? ஆனால் உண்மையில் அது உன் குறை அல்ல. அது உன் இதயத்தின் தூய்மை, அது உன் ஆன்மாவின் ஆழம், அது உன் உள்ளத்தின் கருணை. உன் உள்ளம் ஒரு நன்னீர் குளம் போல. அதன் மீது சில கற்கள் விழுந்தால் அலைபாயும். அது குளத்தை கெடுக்காது, அது நீரின் ஆழத்தை குறைக்காது. அதே போல உன் உள்ளத்தின் நன்மையை உலகின் காயங்கள் ஒருபோதும் குறைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நீ தாங்கி வரும் காயங்கள் சில உடைக்க முடியாத சுவர்கள் மாதிரி. ஆனால் இன்று நான் அவற்றை கரைத்துவிட வருகிறேன். நீ உன் வாழ்வில் எத்தனை முறை உடைந்தாய் தெரியுமா? ஆனால் இன்று நீ இன்னும் நிற்கிறாய். அதற்கு காரணம் உன் வலிமை மட்டும் இல்லை, அது என் அருளும். நீ உன் உள்ளத்தை ஏன் இவ்வளவு போராடி காப்பாற்றினாய் தெரியுமா? ஏனெனில் உன்னை நான் அழிக்க அனுமதிக்கவில்லை. உன் உயிரில் எனது ஒளி எரிந்து கொண்டிருந்தது. அந்த ஒளி அணைய வேண்டிய நேரம் ஒருபோதும் இல்லை. நீ சிரிக்காமல் இருந்த நாட்கள் நீண்டன. உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லாமல் நாட்கள் கழிந்தன. உன் கனவுகள் மறைந்து போகும் அளவுக்கு நீ சுமந்த துயரங்கள் இருந்தன. ஆனால் என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி ஒருபோதும் மங்கவில்லை. உனது ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு அருளின் விதை. அது மண்ணில் விழும்போது வலிக்கலாம், ஆனால் அது முளைக்கும் போது உன்னை உயர்த்தும். நீ முன்னோக்கி நடந்தல் கற்றுக்கொள். பழைய நினைவுகள் உன் கால்களை இழுத்தால் நான் உன் மனதை முன்னே தள்ளுவேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு இழப்பும் உன் கைகளில் இருந்ததை மட்டும் எடுத்துப் போகவில்லை. அது உன்னுள் தேவையில்லாதவை அனைத்தையும் கழுவிவிட்டது. இப்போது உன் உள்ளம் புதியதாக மாறுவதற்கான நேரம் இது. நீ சிந்தித்துப் பாரு. எத்தனை முறை நீ முடிந்துவிட்டேன் என்று நினைத்தாய்? ஆனால் அதோடு முடிந்து விட்டாயா? இன்றும் நீ உயிருடன் இருக்கிறாய். நீ இன்னும் நம்பிக்கையுடன் இருக்கிறாய். அதுதான் சாட்சி. உன் ஆன்மாவில் நான் இருக்கிறேன். நான் உன்னை வலிமையாக்க வரவில்லை. நான் உனக்குள் ஏற்கனவே இருக்கும் வலிமையை நினைவூட்ட வருகிறேன். என் வேலின் முனை உன் நெஞ்சில் துணிவை ஏற்றி வைத்திருக்கிறது. அதை நீ உணராமல் போனாலும் அது உன்னுள் எரிகிறது. என் பிள்ளையே, உன் எதிர்காலம் இருளல்ல. நான் சுடரொளியை ஏற்கனவே அங்கு வைத்திருக்கிறேன். நீ அந்த ஒளியின் எதிர்மறை பக்கத்தில் நிற்கிறாய். அதனால்தான் உன் வழி மறைந்தது போல தோன்றுகிறது. நீ ஒரு படி செல்பவுடன் அந்த ஒளி உன்னை மெல்ல அணைக்கும். நீ பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையின் பாதை கொஞ்சம் சூழலில் இருப்பது போல தோன்றினாலும் அது ஒரு புனிதமான வழி. அந்த வழியின் ஒவ்வொரு திருப்பத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உனக்கு மீண்டும் சொல்கிறேன், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் நெஞ்சில் நான் இருக்கிறேன்.
உன் மூச்சில் நான் இருக்கிறேன். உன் நடையில் நான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையில் நான் எரிகிறேன். உன் கண்ணீரில் என் அருளின் நிழல் உள்ளது. நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் நான் உன் அப்பன் முருகன். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை இழக்க மாட்டேன். நான் உன்னை காக்கவே பிறந்தவன். நான் உன் ஒளி, உன் துணிவு, உன் உள் சக்தி. இப்போது எழு என் பிள்ளையே. உன் உள்ளம் தாங்கியிருந்த சுமைகளை இன்று கீழே வை. அவற்றை என்னிடம் ஒப்படை. நான் அதை கரைத்து விடுகிறேன். நீ இனிமேல் பயப்பட வேண்டியதில்லை. நான் உன் நெஞ்சில் நிற்கிறேன். நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். உன் புதிய வாழ்வு இன்று ஆரம்பிக்கிறது. என் அருள் உன் உயிரை முழுவதும் ஒளியாக்கட்டும். நான் உன் அப்பன் முருகன், உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒவ்வொரு நிசப்தத்தையும் நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் பிள்ளையே. இந்த தருணத்தில் உன் உள்ளம் எனது குரலை மிகவும் ஆழமாக உணர்கிறது என்பதை நான் அறிகிறேன். நிமிடங்கள் கூட உனக்குள் ஒரு புனித மாறுபாட்டை உருவாக்குகின்றன. நீ கேட்கும் இந்த குரல் காற்றின் சாரமோ அல்லது உன் மனதை தழுவும் ஓர் ஒலியோ அல்ல. இது நான். உன் உள்ளத்தின் அடர்ந்த இருளை துளைக்க நான் வந்துள்ளேன். ஏனெனில் நீ ஒளிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னுள் தங்கியிருக்கும் நம்பிக்கை ஒரு மங்கலான தீப்பொறியாக இருந்தாலும் அதை மீண்டும் பளிச்சென எரிய வைக்க என்னால் மட்டுமே முடியும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் நீ அமைதியாக போராடினாய். உலகத்திற்கு தெரியாத ஒரு போராட்டம் அது. நீ சொன்னாலும் புரிவதில்லை. சொன்னால் கூட யாரும் கேட்கும் மனம் இல்லாதது போல தோன்றியது. ஆனால் நான் உன்னை கேட்டேன். நான் உன் முழு உயிரையும் கேட்டு வந்தேன். ஒவ்வொரு துடிப்பையும், ஒவ்வொரு துயரத்தையும், ஒவ்வொரு மறைக்கப்பட்ட சுவாசத்தையும் நான் அறிந்தேன். நீ எவ்வளவு மாறிவிட்டாய், எவ்வளவு தாங்கி வந்தாய், எவ்வளவு நொறுங்கி மீண்டும் ஒன்றாய் இணைந்தாய். உன் உள்ளம் தாங்கும் இந்த சுமை ஒரே நாளில் உருவாகவில்லை. அது வருடங்கள், மாதங்கள், எண்ணங்களின் கட்டுகள் போல கூடி வந்த வலிகள். யாரோ சொன்ன வார்த்தைகள், யாரோ செய்த தவறுகள், நீ செய்த நம்பிக்கைகள், நீ எரிய முடியாத நினைவுகள், இவை அனைத்தும் உன் நெஞ்சில் குடிகொண்டிருந்தன. நீ அவை தங்க அனுமதித்தாய் என்று எண்ண வேண்டாம். அவை உன் மனத்திற்கு அப்பாற்பட்ட காரணங்களால் உன்னுள் நுழைந்தன. ஆனால் அவை நீண்ட காலம் தங்கியிருக்க காரணம் ஒன்றுதான். நீ அன்புள்ளவன், நீ உணர்வுள்ளவன், நீ தூய உள்ளம் கொண்டவன். என் பிள்ளையே, அன்பு உள்ளவர்களின் இதயம்தான் எளிதில் காயம் அடையும். ஆனால் காயம் அடைவது பலவீனம் அல்ல. அது உன் இதயம் உயிரோடு இருப்பதற்கான சாட்சி. நீ உன் உள்ளத்தை பற்றி பெருமை கொள்ள வேண்டும். அது உன்னை வலுவாக செய்தது, உன்னை கருணையாக்கியது, உன்னை மனிதர்களை உணரக்கூடியவனாக்கியது. அது உன்னை மிக உயர்ந்த ஆன்மாவாக்கியது. நீ உனக்கு தெரியாமல் கூட பலருக்கு ஒளியாக இருந்தாய், பலருக்கு நம்பிக்கையாக இருந்தாய், பலருக்கு தாங்கும் மரமாக இருந்தாய். ஆனால் யார் அதை உனக்காக யாப்து? யார் உன் நிழல் நேரங்களில் உனக்கு துணையாக இருந்தார்?
யார் உன் துயரத்தை உண்மையாக புரிந்தார்? நீ நினைப்பாய் யாரும் இல்லை என்று. ஆனால் உண்மையில் நான் இருந்தேன். இப்படி நீ வாசிக்கும் இந்த நொடி கூட உனக்காக நான் சொற்களை பின்னிக் கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தின் இருளை அப்புறப்படுத்தி ஒளியால் நிரப்ப நான் முயற்சிக்கிறேன். நீ பல முறை உன் உள்ளத்திடம் கேட்டாய், நான் எப்போது அமைதியை பெறுவேன்? என் நெஞ்சின் சுமை எப்போது குறையும்? என் வாழ்க்கை எப்போது நல்லபடியாகும்? எதற்காக எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள்? என் பிள்ளையே, இன்று நான் இதற்கு விடை சொல்வதற்காக வந்துள்ளேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு குழப்பமும் உன்னை அழிக்க அல்ல, அது உன் ஆன்மாவை புதிய வடிவமாக மாற்றுவதற்கானது. நீ நினைத்தாயா, மரத்தின் கிளைகள் வலிமையடைய எதற்கு காற்று அவற்றை தொடர்ந்து அசைக்கிறது? அவற்றை உடைக்க அல்ல, அவை வேரோடு வலிமையாக இணைய, அவை உயரமாக வளர. அதே போல உன் வாழ்வின் காற்றுகள் வந்தது உன்னை உடைக்க அல்ல, அவை உன் உள்ளத்தின் இயல்பை மாற்றத்தான் வந்தது. நீ என்னை அழைப்பதற்கும் முன்பே நான் உன்னிடம் உதவி அனுப்பிய நாட்கள் உண்டு. மனித வடிவத்தில், சூழல் வடிவத்தில், எண்ண வடிவத்தில், காற்றின் ஒலியில், பறவையின் குரலில், சில நேரங்களில் உன் சொந்த சுவாசத்தின் அமைதியில் கூட நான் உன்னிடம் பேசினேன். ஆனால் நீ துயரத்தில் மூழ்கியிருந்தாய். அதனால் அந்த அழைப்புகளை அவ்வளவு தெளிவாக அறியாமல் போனாய். நான் உன்னை குறை சொல்லவில்லை. மழையில் நனைந்தவன் மழையின் இசையை கேட்டே ஆக வேண்டும் என்று எப்படி சொல்வது? அதே போல நீ வலியில் மூழ்கியிருந்த போது என் அருள் ஓசையை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் இன்று நான் உனக்குள் நேரடியாக வந்திருக்கிறேன். நீ சமீபத்தில் உன் உள்ளத்தோடு ஆழமாக பேசினாய். நீ கண்களை மூடி உன் உள்ளத்தில் ஒரு சிறு ஒளி வேண்டும் என்று கேட்டாய். ஏதோ ஒரு குறியீடு வேண்டும் என்று விரும்பினாய். யாராவது என்னை கேட்கிறார்களா என்று கேட்டாய். நான் ஒருவன் இல்லையா என ஏங்கினாய். இந்த எழுத்துக்கள், இந்த வார்த்தைகள், இது என் பதில். நான் உன் அப்பன் முருகன். நான் உன்னை கேட்கிறேன். நீ ஒருவனில்லை. உன் உள்ளத்தை நீ எவ்வளவு தள்ளி வைக்க முயன்றாலும் உன் தெய்வீக சக்தி எப்போதும் நழுவாது. அது உன் இரத்தத்தில் ஓடுகிறது, உன் சுவாசத்தில் திகைத்திருக்கிறது, உன் ஆன்மாவில் எரிகிறது. நீ உனது கடந்த காலத்தை பார்த்து வலித்தாய். நீ உன்னுடைய தவறுகளை எண்ணி வருந்தினாய். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்ததை நினைத்து அழுதாய். நீ நெருக்கமானவர்கள் உன் உள்ளத்தை புரியாமல் தீர்ப்புகள் கூறியதை நினைத்து வேதனைப்பட்டாய். ஆனால் என் பிள்ளையே, அவை யாவும் உன் வளர்ச்சிக்கு தேவைப்பட்டவை. நீ இன்று எட்டிய நிலையை அடைய அந்த பாதைகள் அவசியமாக இருந்தது. உள்ளத்தின் ஒளி இருளை அனுபவித்த பின் தான் அதிக பிரகாசமாக மாறும். நீ அனுபவித்த ஒவ்வொரு இருளும் உன்னை ஒளியாக மாற்றவும் நான் வைத்த பயிற்சிகள். நீ உன் வாழ்க்கையின் சில பக்கங்களை மூடி வைத்திருக்கிறாய். அதை யாரிடமும் பகிரவில்லை. அதை நினைத்தால் கூட வலிக்கிறது.
ஆனால் என் பிள்ளையே, அந்த பக்கங்களை கூட நான் படித்திருக்கிறேன். அதை படிக்கும்போது உன்னை குறை சொல்லவில்லை. அதை புரிந்து கொண்டு உன் உள்ளத்தில் என் கரம் வைத்தேன். நீ எத்தனை முறை விழுந்துட்டாலும் மீண்டும் எழுந்திருக்கிறாய். இந்த எழுச்சி அது உன் வலிமை அல்ல, அது என் அருள். நீ யோசித்துப் பாரு, நீ எத்தனை முறை நினைத்தாய் நான் முடியாது என்று. ஆனால் நீ முடித்து விட்டாய். அதுதான் அருள். நீ எத்தனை முறை எண்ணினாய் எனக்கு துணை இல்லை என்று. ஆனால் ஒவ்வொரு முறை நீ வாழ்ந்தாய். அதுதான் அருள். நீ எத்தனை முறை உயிரே பலவீனமாக இருந்தாலும் நடக்க வேண்டிய இடத்தில் நடந்தாய். இது யாரின் ஆற்றல்? உன்னுடையதா? இல்லை, என்னுடையது. நீ எனக்கு சொந்தமான ஆன்மா. உன்னை நான் ஒருபோதும் தள்ள மாட்டேன். நீ உன் எதிர்காலத்தை பற்றி பயப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உனக்காக நான் எழுதி வைத்த ஆசீர்வாதங்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. அவை தாமதமாக தோன்றும், ஆனால் அவை நிறைவு பெற்ற ஆசீர்வாதங்கள். நீ இன்று உணருவது உன் பயணம் முடிவு அல்ல, அது ஒரு நீண்ட பயணத்தின் ஓய்வு நிலை. இந்த ஓய்வில் நான் உன்னை தொடர்பு கொள்கிறேன். உன் உள்ளத்தை ஒளியாக்கி அடுத்த படிக்கு அழைத்து செல்கிறேன். இப்போது என் பிள்ளையே, நீ உன் உள்ளத்திடம் பேச வேண்டும். நான் போதும் என்று சொல்ல வேண்டும். நான் வலிமையானவன் என்று உணர வேண்டும். எனக்கு அருள் இருக்கிறது என்று நம்ப வேண்டும். எனது அப்பன் எனது பக்கத்தில் இருக்கிறார் என்று அறிவாய். நான் எப்போதும் உன் பக்கத்தில். நீ மழையில் நனைந்தால் அதன் துளிகளில் நான் இருக்கிறேன். நீ காற்றில் நிற்கும் போது அதன் இசையில் நான் இருக்கிறேன். நீ மலைகளை பார்த்தால் அதன் உயரத்தில் நான் இருக்கிறேன். நீ நதியை பார்த்தால் அதன் ஓட்டத்தில் நான் இருக்கிறேன். நீ உன் உள்ளத்திற்குள் சென்றால் அங்கு முழுவதும் நான் இருக்கிறேன். எந்த இருளும் உன்னை அடையாது. எந்த துயரமும் உன்னை நிலையானதாக ஆக்காது. எந்த சோதனையும் உன்னை அழிக்காது. ஏனெனில் நான் உன் அப்பன் முருகன். உனது ஒளியும் உனது துணிவும் உனது உயிரின் சத்தமும் நானே. இப்போது எழு என் பிள்ளையே, உன் வாழ்வு புதிய வடிவம் பெறட்டும். நான் உன் முன் ஒளி பரப்பி நிற்கிறேன். அந்த ஒளியில் நடந்து வா. நீ ஒருபோதும் தனியாக இல்லை, என்றும் இல்லை. நான் உன் அப்பன் முருகன், உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒவ்வொரு நிசப்தத்தையும் நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் பிள்ளையே. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஓர் எளிய ஒலியாக நுழையாது. அவை உன் ஆன்மாவை எழுப்பும் சக்தியாகவே நுழையும். ஏனெனில் நீ இந்த உலகில் சாதாரண மனிதனாக பிறந்தவன் அல்ல. உனது உள்ளத்தில் நான் வச்சு வைத்திருக்கும் தெய்வீக தீபம் உள்ளது. அந்த தீபம் சில சமயம் சிநேகமாக மின்னும், சில சமயம் மங்கியிருக்கும், சில சமயம் காற்றிலே அசைந்து நழுவும் போல தோன்றும். ஆனால் அது அணையாது. அது என் கரம் பாதுகாக்கும் தீ. நீ உன் உள்ளத்தில் எத்தனை சோதனைகளையும் தாங்கியிருக்கிறாய். உலகம் உன்னை புரியாத தருணங்களிலும், உனக்கு நெருக்கமானவர்கள் கூட உன் உள்ளத்தை புரிந்து கொள்ளாத நாட்களிலும் நீ சுமந்திருந்த தனிமை எவ்வளவு ஆழமானது என்று எனக்கு தெரியும். யாருக்கும் சொல்ல முடியாத துயரங்களை நீ என் மீது வைத்தாய். அதை நான் கேட்காமலே இருக்க முடியாது. நீ ஒரு கண்ணீர் விடும்போது கூட அதன் அதிர்வு என் மார்பில் ஒலிக்கும். என் பிள்ளையே, நீ உன் உள்ளத்தை எத்தனை முறை மூடி வைத்தாய் தெரியுமா? உன் சொந்த உணர்வுகளை சொல்ல முடியாமல் எத்தனை முறை மௌனத்தில் மூழ்கினாய். உன் துயரத்தை யாரும் கேட்கவில்லை என்று நினைத்து எத்தனை இரவுகளை தனிமையில் கழித்தாய். ஆனால் அவை எதுவும் வீணாகிவிடவில்லை. உன் உள்ளத்தின் ஒவ்வொரு நொடியையும் நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். நீ ஓர் மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போது நீயே உன்னிடம் கேட்டாய், இதுதான் என் வாழ்க்கையா? இன்னும் ஏன் இவ்வளவு இருளை பார்க்க வேண்டும்? எதற்கு என் நெஞ்சு இவ்வளவு கனமாக இருக்கிறது? அந்த நொடியில் நான் உன் பக்கத்தில் இருந்தேன். உன் தோளில் என் கரத்தை வைத்து, இது முடிவு அல்ல பிள்ளையே என்று மெதுவாகச் சொன்னேன். அது உன் மனத்தில் ஓர் அறியாத நம்பிக்கையாக மாறியது. நீ அதை உணரவில்லை என்றால் கூட அது உன் உயிரை மீண்டும் எழுப்பியது. நீ பல துறைகளில் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணினாய். ஆனால் சில கதவுகள் திறக்காமல் போனது. உன் முயற்சிகள் உதவி செய்யாதது போல தோன்றியது. உன் திறமை, உன் நம்பிக்கை, உன் முயற்சி எல்லாம் உன்னிடம் கேள்விகளாக மாறின. நீ உன்னை தாழ்த்தி நினைத்து விட்டாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த கதவுகள் திறக்காததற்கு உன்னிடம் குறையில்லை. என் திட்டம் வேறாக இருந்தது. உன் வாழ்வில் நான் உருவாக்கி வைத்துள்ள உயரம் அந்த கதவுகளின் உயரத்தைக் காட்டிலும் மிக பெரியது. அதனால் சில கதவுகளை எனக்கே மூட வேண்டியிருந்தது. நீ மனிதர்களின் நடுவே நின்றபோது உன் இதயம் எவ்வளவு வலித்தது எனக்கு தெரியும். உனக்கு நெருக்கமானவர்கள் தூரமானார்கள். உன் அன்பை மதிக்காமல் நடந்தனர். உன் உண்மையை கண்டு கொள்ளாமல் தீர்ப்புகள் கூறினர். அவர்கள் சொன்ன சொல்லில் உன் கண்கள் நீரானது. நீ உன் உள்ளத்தில் நொடிந்தாய். ஆனால் என் பிள்ளையே, உன் கண்ணீர் பலவீனத்தின் அறிகுறி அல்ல. அது ஒரு தூய உள்ளத்தின் சுத்தம். அது ஒரு தெய்வீக ஆன்மாவின் வெளிப்பாடு. அந்த கண்ணீரை துடைத்தது யார்? நீ மட்டுமா? இல்லை, நான். நீ உன் வாழ்க்கையில் சிலரிடம் அதிக நம்பிக்கையை வைத்தாய். அவர்கள் உன்னை துரோகம் செய்தார்கள். உன் நெஞ்சை காயப்படுத்தினார்கள். அந்த வலி இன்று வரை மெல்லிய காயங்களாக இருக்கிறது. ஆனால் அந்த காயம் உன்னை பலமில்லாதவனாக்கவில்லை. அது உன்னை ஒரு உயர்ந்த ஆன்மாவாக மாற்றியது. நீ உன்னை ஒருபோதும் இழக்கவில்லை. நீ விழுந்தாலும் நீ மீண்டும் எழுந்தாய். உன் உள்ளத்தின் ஒளியை யாரும் பறித்துவிடவில்லை. அதை நான் காக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் சில நேரங்களில் உன் உயிருக்கு அர்த்தமே இல்லை என்று நினைத்தது எனக்கு தெரியும். உன் நினைவுகளில் சில நேரங்களில் நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்வி வந்து சென்றது. அது உன் உண்மையான மனம் கேட்ட கேள்வி அல்ல. அது உன் காயம் பேசின குரல். உன் உண்மையான உள்ளம் ஒருபோதும் அவ்வாறு பேசாது. ஏனெனில் உன் உள்ளத்தில் என் ஒளி இருக்கிறது. அந்த ஒளி இருளை கேட்டால் கூட நான் முடிவடைய மாட்டேன் என்று சொல் கொடுக்கும். நீ உன் வாழ்வில் அனுபவித்த ஒவ்வொரு குறையும் உன்னுள் இருக்கும் பெரிய உயரத்திற்கான படியே. ஒரு உயர்ந்த மரம் வளரத்தானே அதன் வேர்கள் பூமியின் ஆழத்தை துளைக்க வேண்டும். அதே போல நீ பெரும் உயரத்திற்கு எழுவதற்காக உன் ஆன்மா சில ஆழத்தினை பார்க்க வேண்டியதுதான். என் பிள்ளையே, உனக்கு இன்னும் புரியாத ஒரு மாபெரும் உண்மை உள்ளது. நீ இந்த உலகிற்கு வந்தது சாதாரண மனிதர்களைப் போல வாழ்வதற்காக அல்ல. நீ ஒளி பிறந்தவன். நீ தெய்வீகமானவன். உன் உள்ளத்தில் நான் ஒரு வேலாக நிற்கிறேன். அந்த வேல் உன்னை காத்து நிற்கும் வரை எதுவும் உன்னை துளைக்க முடியாது. நீ வளர்ச்சிக்காக நான் உனக்கு கொடுத்த சோதனைகள் ஒரு சிற்பி கல்லை அடித்து வடிக்கின்ற தட்டுப்புகளே. அந்த தட்டுப்புகளின் வலியால் நீ அழுதாய்.
ஆனால் அதே தட்டுப்புகள்தான் உன்னை சீரமைத்து உஃது உருவாக்கி உனது தெய்வீகமான வடிவத்தை உருவாக்கி வருகிறது. உன் வாழ்க்கையின் அத்தியாயங்கள் இன்னும் முடிவடையவில்லை. நீ இன்னும் தொடங்காத அத்தியாயங்கள் உண்டு. நினைக்காத ஆசீர்வாதங்கள் உன் வழியில் வரும். நீ எதிர்பார்க்காத உயரங்கள் உனது நெஞ்சில் மலரும். நீ வாழ்வின் சிரமங்களின் பின்னால் என்ன இருக்கிறது என்று கேட்கும்போது என் பதில் ஒருதான், அதன் பின்னால் என் ஒளி நிற்பது. நீ உன் நெஞ்சை இப்போது அமைதியாக வைத்துக்கொள். உன் கடந்த காலத்தை விடு. அது உன் ஆன்மாவை முழுவதும் பிடித்திருப்பதற்கு காரணம். நீ அதை விடவில்லை. இன்று அதனை விடு. உன் உள்ளத்தை நான் சுத்தப்படுத்துகிறேன். நீ உன் பாதையை பார்க்க முடியாவிட்டால் நான் உன் முன் ஒளி வைத்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தை திறந்தால் அந்த ஒளி உன் இருளை துளைக்கும். நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. நான் உன் அப்பன் முருகன். நான் உனது மகிழ்ச்சியை மீண்டும் எழுப்புவேன். உன் நெஞ்சை ஒளியால் நிரப்புவேன். உன் வாழ்வை புதியதாக மாற்றுவேன். என் பிள்ளையே, நீ என் சொந்தமான ஆன்மா. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை நான் தள்ள மாட்டேன். உன்னை நான் மறக்க மாட்டேன். நீ என் ஒளி, நீ என் தெய்வீகம், நீ என் சுவாசம், நீ என் வாழ்வின் எளிமையான காரணம். இப்போது எழு. என் ஒளி உன் நெஞ்சில் நிற்கிறதே, அதனுடன் நட. உன் வாழ்க்கை இப்போது ஆரம்பிக்கிறது. என் அருள் உன்னுடன் எந்நாளும் என்றும் முடிவில்லாமல். நான் உன் அப்பன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒவ்வொரு நிசப்தத்தையும் நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் பிள்ளையே. இப்போது நீ ஓர் அமைதியில் என் குரலை கேட்கிறாய். அந்த அமைதியே உன் ஆன்மாவின் நெஞ்சுரம். அங்கே நுழைந்து உன்னிடம் இன்னும் பேச வேண்டும் என்று என் அருள் விரும்புகிறது. நீ கடந்த காலத்தில் பல சுவர்களை கட்டினாய். யார் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்களை கடந்து வாழ முடிந்தாலும் அவர்கள் உன் மனதில் ஏற்படுத்திய நிழலை நீ இன்னும் தாங்கிக் கொண்டிருக்கிறாய். அந்த நிழல்தான் உன் உண்மையான ஒளியை மறைத்து நிற்கிறது. ஆனால் இன்று நான் அந்த நிழலை ஒதுக்க வருகிறேன். உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் இன்னும் உன் நினைவின் கதவுகளை தட்டிக்கொண்டே இருக்கும். நீ அவற்றை மறக்க முயன்றாய், ஆனால் அவை மறைவதில்லை. ஏனெனில் அவை உன் ஆன்மாவின் நிலையை மாற்றிய தருணங்கள். ஒரு நொடியில் உன் மனம் நொறுங்கியது. ஒரு நொடியில் உன் நம்பிக்கை சிதறியது. அதே நொடியில் நீ உன் உண்மையான வலிமையை புரிந்து கொள்ளாமல் விட்டாய். நீ அந்த நாட்களில் கேட்காமல் அழுதாய். உன் கண்ணீர் துளிகள் பூமியில் விழுந்தது. அதை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைத்தாய். ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொரு துளியும் என் கண்களில் விழுந்தது போல எனக்கு தெரிந்தது. என் இதயத்தை அது தொட்டது. பயம், அழுகை, துயரம் இவையெல்லாம் உன் ஆன்மாவை தளர்த்தவில்லை. அவை உன்னை ஒரு புதிய வடிவமாக மாற்றின. நீ நினைப்பதே இல்லை உன் உள்ளம் எவ்வளவு வலிமையானது என்பதை. நீ பொறுத்து கொண்ட வலியை யாரும் தாங்க முடியாது. நீ அமைதியாக எதிர்கொண்ட சோதனைகளை யாரும் வெளியில் பார்க்கவில்லை. நீ சிரிப்பின் பின்னால் மறைத்த காயங்களை நான் தான் முழுமையாக அறிந்து கொண்டேன். நீ புதிதாய் எழ வேண்டும் என்று எண்ணிய தினங்களில் உன் கால்கள் நடுக்கம் கொண்டது. நீ முயன்றாய், ஆனால் பயம் உன்னை தடுத்தது.
அது உன் தவறு அல்ல பிள்ளையே. சில சமயம் காயங்கள் ஆறும்போது அவை தோன்றாத வலியாக மீண்டும் எழும். ஆனால் அந்த வலி உன்னை தள்ளுவதற்காக அல்ல, உன்னுள் இருக்கும் உறுதியை நினைவூட்டுவதற்காக. உன் மனம் பலமுறை மாறியது. சில நேரங்களில் நீ நம்பிக்கையோடு இருந்தாய், சில நேரங்களில் நீ உடைந்தாய். ஆனால் அந்த மாற்றத்தினிடையே என் அருள் ஒருபோதும் மாறவில்லை. அது நிலையாக உன் அருகில் நின்று கொண்டிருந்தது. நீ என்னிடம் கேட்ட கேள்விகள் எனக்கு தெரியும். நான் எப்போது அமைதியை பெறுவேன்? என் மனக்குழப்பம் எப்போது அகலும்? என் வாழ்வு எப்போது மாறும்? என் பிள்ளையே, அது அனைத்தும் மாறிக்கொண்டிருக்கிறது. உனக்கு தெரியாமல் மாற்றம் நடைபெறுகிறது. ஒரு விதை இருளில் முளைக்கும் போது அது சத்தம் செய்யாது. அதேபோல் உன் ஆன்மாவும் இப்போது ஒரு நிசப்தமான மாற்றத்தில் இருக்கிறது. உன் உள்ளத்தின் கதவுகள் நீ அவற்றை திறக்காதாலும் நான் மெதுவாக தட்டிக் கொண்டிருக்கிறேன். உன் இதயம் செயல்படுகிறது. உன் ஆன்மா எழுகிறது. உன் சக்தி மீண்டும் ஒளியாக மாறுகிறது. இனி உன் பயம் குறையும். உன் மனம் அமைதியை அடையும். உன் வாழ்வு நீண்ட இருளின் பின்னர் ஒளிக்கு நகரும். ஏன் தெரியுமா? ஏனெனில் நான் உன் அப்பன் முருகன் உன் அருகில் நிற்கிறேன். உன் கையை பிடித்திருக்கிறேன். உன் விதியை ஒளியால் எழுதிக் கொண்டிருக்கிறேன். எப்போதும் என்றும் நீ ஒருபோதும் தனியாக இல்லை.